அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கடந்த 8 வருஷமாக கலந்த பேசிக்கிட்டு இருக்க சிவகுமார், திருநெல்வேலி மாவட்டம். Saroni advertise number 8882, total extent 3 acre 10 cent. இந்த பூமி திருநெல்வேலி மாவட்டத்தில் நேஷ்னல் ஹைவேஸ் 44 4-வே ட்ராக்கிலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 10 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. பக்கத்தில் கிராமம். தாரோட்டிலேருந்து வரக்கூடிய பாதை ஒரு 2 சின்ன வயல் நம்ம இடையில வாங்கணும், இல்லாட்ட பாதை ரெடி பண்ணணும். இப்போ வரப்பு பாதையாக தான் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. எம்டி லேண்டுன்னு இது agri tariff electricity 3 HP electricity with motor, submersible motor, ஒரு கிணறோட நல்ல பூமி இருக்குது. இந்த பூமி பக்கத்தில் கிராமம் இருக்குனால ஒரு மினி இன்டகிரேட் ஃபார்மிங் பண்ணிக்கலாம். காரணம், தீவனப்புல் போடுறதுக்கு ஏற்ற இடம். நெல் போடலாம், வாழை போடலாம். காரணம், இங்கே காத்தாடி இல்லை. நெல், வாழை, தென்னை கூட போடலாம். ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி வளம் செழிப்பாக இருக்குது. ஆனால் ரோட்லேருந்து வரக்கூடிய, தெற்கிருந்து வடக்கு நோக்கி நம்ம வரக்கூடிய ஒத்தையடி பாதை வழியாக தான் வரணும், வரப்பில் தான் வரணும். இன் ஃப்யூச்சர் நம்ம இந்த இடத்த வாங்கியாச்சுன்னா, ரோட்டிலிருந்தே ஒரு 2 சின்ன வயல் வாங்கியாச்சுன்னா ஈஸியாக நம்ம இடத்துக்குள்ளே வெஹிக்கிள் கொண்டு போகலாம். இது பின்பக்கம் பாருங்கள், அந்த குளம் இருக்குது. இது புஞ்சை நிலத்தில் வருது. ஆனாலும் குளத்துலேருந்து வரக்கூடிய வாய்க்கால் இந்த மாதிரி தண்ணி போகிற அளவுக்கு நம்மளுக்கு நஞ்சையும் பயன்படுத்திக்கலாம், புஞ்சையாகவும் பயன்படுத்திக்கலாம். மழை காலத்தில் குளத்துல தண்ணி கிடக்கும். நல்ல இந்த இடத்துக்கு தேவையான தண்ணி நம்ம இடத்துல இருக்குது. அதோட இந்த வீடியோவில் பின்னால் காமிக்கிறோம். ஒரு 300 அடியில் ஒரு போர்வெல் இருக்குது. கம்ப்ரஸர் மாட்டியிருக்கிறாங்க. நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் ஒருத்தர் தான். 2004 வாங்கியிருக்கிறாங்க.
இந்த இடம் போக ரோட்லேருந்து வரக்கூடிய வழி வேணுன்னா ஒரு 40 சென்ட் போல் வாங்கணும். இல்லாட்ட மொத்தமாக 2 வயலை வாங்கினா ஒரு 1 ஏக்கர் ரேஞ்சில் வாங்க வேண்டியிருக்கும். வீடியோவில் தெளிவாக பூமியுடைய அமைப்பை பற்றி தெளிவாக சொல்லிக்கிடுறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குளம் பக்கத்தில் இருக்கனால பக்கத்தில் சின்ன சின்ன கிணறுகள்லாம் இருக்குது. நீங்கள் நல்ல டிரான்ஸ்பரன்சியாக அந்த தண்ணி இருக்கிறதுனால ரீசார்ஜ் நல்லா இருக்கும். 3 HP submersible இருக்குது, கரண்ட் இருக்குது. தேவையான நம்ம இடத்த ஒட்டியே ஒரு இதே மாதிரி கிணறு இருக்குது. இன் ஃப்யூச்சர் தேவைப்பட்டால் மேற்கு பக்கமும் ஒரு கிணறு இருக்குது, வடபகுதியிலும் ஒரு கிணறு இருக்குது. தேவை இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக இடத்த வாங்கிக்கலாம். நெல் போடக்கூடிய விவசாயம், வாழை போடக்கூடிய விவசாயம், தென்னை போடக்கூடிய விவசாயத்துக்கு உகந்த இது. அதோட ஒரு சின்ன ஆட்டு பண்ணை போடுறீங்க, தீவனப்புல் வளர்க்கணுன்னா இந்த இடத்துல பயன்படுத்திக்கலாம். கடந்த 8 வருஷமாக மக்களோட மக்களாக மக்களுக்கு தேவையான விவசாய நிலங்களை மட்டும்தான் தேர்வு பண்ணி எங்களோட யூடியூப் சேனலை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வருங்கால சந்ததிக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன பூமியை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா மண் வந்து மலட்டுத்தன்மை ஆகிட்டு தண்ணி வந்து காசு கொடுத்து வாங்குகிற மாதிரி சூழ்நிலைகள் வந்துட்டு ஆகாய வளிமண்டலம் மாசுபட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதையும் போகிற போக்கில் விவசாயம் இல்லாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க. தாமிரபரணி ஒன்று ஒரு சொட்டு தண்ணி என்றைக்கு இல்லாமல் போகுதோ அப்போ தான் திருநெல்வேலி மக்கள் வந்து விழிப்புணர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கையில் எத்தனை வீட்டு நிறைய பணம் இருந்தாலும் அது உங்களை காப்பாற்றாது. நல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். உங்கள் வருங்கால சந்ததிகளுக்கு நோய் இல்லாமல் நஞ்சு இல்லாத உணவு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பணம் தேவை தான், ஆனால் பணம் வந்து நம்மளை காப்பாற்றாது. 100% நம்மளுக்கு 3 நேரமும் சாப்பிடக்கூடிய ஆகாரத்தை வந்து நஞ்சில்லாத இயற்கை வழியில் உற்பத்தி பண்ணக்கூடிய பழங்கள், காய்கறிகள், நம்ம ஊரில் போடக்கூடிய நஞ்சு உள்ள அரிசியை தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரேஷன் அரிசி வந்து அது கூட கொஞ்சம் நியாயமாக இருக்கும். காரணம் அவங்க வந்து பாலிஷ் பண்ணலை, நல்ல சத்துள்ள அரிசியாக இருக்குது, அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீயாக கிடைக்குன்னா மக்கள் அதை பயன்படுத்த மாட்டாங்க. அரிசி எல்லாம் ஒரே இடத்துலேருந்து தான் வருது, ஆனால் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு மக்கள் பயன்படுத்துறதில்லை. பாலிஷ் பண்ண அரிசியை தான் பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டம் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் விவசாய நிலங்கள் தேவைன்னா மறக்காமல் எங்கள் சேனலை பாருங்கள். எங்கள் channel name Saroni Agri Farm Development Services. அதோட சமீப காலமாக நம்மளுடைய வீடியோவை வெளியூர் நண்பர்கள் வந்து அவங்க சேனலில் பப்ளிஷ் பண்ணுறதை கேள்விப்பட்டோம். ரெகுலராக சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.